வணக்கம். வாங்க நண்பர்களே, இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாம். கடலை, சோயா மீட், மல்லி இலை, வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, கருவேப்பிலை, பாருங்க, இஞ்சி பூண்டு, காய்கறி மசாலா, கடுகு, சீரகம், வெந்தயம், பட்டை, கிராம்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள். இன்னைக்கு சமையல் கடலை தாங்க நண்பர்களே. கடலை சோயா மீட் ஒன்றா போட்டு குழம்பு வைக்க போகிறேன். வாங்க வீடியோ பார்க்கலாம். வீடியோ முழுசாக பாருங்கள் நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், எண்ணெய் ஊற்ற போகிறேன். எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இதை பாருங்க, கடுகு வந்து சீரகம் போட போகிறேன். எண்ணெய் காய பத்தல, லேசாக கிண்டி விடலாம். இஞ்சி பூண்டை போட்டுக்கலாம் நண்பர்களே. இஞ்சி பூண்டு போட்டாச்சு. அதோடு சேர்த்து கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு கலர் வந்துருச்சு. வெங்காயம் பச்சை மிளகாய் போடலாம் நண்பர்களே. வெங்காயம், பாருங்கள், பச்சை மிளகா, கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம். அதோடு சேர்த்து மஞ்சப்பொடி, மிளகாத்தூள் ரெண்டையும் போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சம் கிண்டி விடலாம். அப்படியே கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம் நண்பர்களே. நல்லா வதங்கிருச்சு. இப்போ மல்லி இலையை போட்டுக்கலாம் நண்பர்களே. பாருங்கள், மல்லி இலை போட போகிறேன். மல்லி இலையை போட்டேன். அதோடு சேர்த்து தக்காளிக்காயும் போட்டுக்கலாம். தக்காளியும் போட்டுக்கலாம். இப்போ உப்பு போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம். அப்படியே மூடி வைக்கலாம் நண்பர்களே. மூடியாச்சு. நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள் நண்பர்களே. இப்போ கடலையை போட்டுக்கலாம். கடலையை போட்டாச்சு.
கிண்டி விட்டாச்சு. சோயா மீட்டையும் போட்டுக்கலாம். சோயா மீட்டும் போட்டாச்சு. அதையும் கிண்டி விட்டுக்கலாம். இப்போ காய்கறி மசாலாயே போட்டுக்கலாம். தான் பாருங்கள், காய்கறி மசாலா போட்டாச்சு. அதுக்கு பிறகு மல்லித்தூள் அதையும் போட்டாச்சு. கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வைக்கலாம். 2 நிமிஷமாக மூடி வச்சாச்சு. இப்போ திறந்து நல்லா கிண்டி விடலாம். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கலாம் நண்பர்களே. கடலையும் சோயா மீட்டும் ஒன்றா சேர்த்து ஒரு குழம்பு பாருங்கள். தண்ணியை ஊற்றிக்கலாம். வீடியோ முழுசாக பாருங்கள் நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா கிண்டி விட்டாச்சு. இன்னும் தண்ணியை ஊற்றி மூடி வச்சிடலாம், வேகட்டும். தண்ணியை ஊற்றியாச்சு. அப்படியே மூடி வைக்கலாம் வேகறதுக்கு நண்பர்களே. மூடி வச்சாச்சு. வாங்க நண்பர்களே, குழம்பு ரெடி ஆகிடுச்சான்னு பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதிக்குது.
கொஞ்சம் கொதிக்கட்டும். வாங்க நண்பர்களே, குழம்பு ரெடி ஆகிருச்சு. வாங்க சாப்பிடலாம். குழம்பு ரெடி, வாங்க சாப்பிடலாம். வீடியோ முழுசாக பாருங்கள் நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ முழுசாக பாருங்கள். சாப்பாடு ரெடி நண்பர்களே, வாங்க சாப்பிடலாம். கடலை குழம்பு, கடலையும் சோயா மீட்டும் போட்டு குழம்பு, வெள்ளரிக்காய். இதாங்க இன்றைக்கி சாப்பாடு. நீங்களும் வாங்க சாப்பிடலாம். வீடியோ முழுசாக பாருங்கள் நண்பர்களே. மீண்டும் ஒரு சமையலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.